நம்ம மதுரையில் இன்னொரு சித்திரை திருவிழா, பெரிய திருவிழா எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா கீழே இருக்கிற இந்த அத்திப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இந்த சித்திரை திருவிழா வந்துட்டு நடக்குதுங்க. நாங்கள் Athipatti ஊர் பக்கத்து ஊரான எஸ்கோட்டைப்பட்டி தாங்க. அதனால் வருஷம் வருஷம் இந்த திருவிழாவுக்கு வந்துட்டு நாங்கள் குடும்பத்தோடு வந்துட்டு போயிடுவோங்க. இந்த Athipatti திருவிழா எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்துட்டு சித்திரை முதல் நாள்லேயே வந்துட்டு இந்த Athipatti கோயில் திருவிழா வந்துட்டு ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்திரை வந்துட்டாலே போதுங்க, அத்திப்பட்டியை சுற்றி இருக்கிற பதினெட்டு பட்டியுமே வந்துட்டு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பினஸ். அதாவது Athipatti கோயில் திருவிழா வரப்போகுது, சித்திரை வந்துட்டு பிறக்க போகுது, அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையிலே வந்துட்டு Athipatti கோயில் திருவிழாவுக்கு நம்ம போய் கலந்துக்கிறது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ ஆனந்தமாகவும் வந்துட்டு இருக்குங்க. நிறையா மக்களை வந்துட்டு இந்த Athipatti கோயில் திருவிழாவில் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு பார்க்க முடியுங்க. உண்மையிலேயே போன வருஷத்தை விட இந்த வருஷம் Athipatti கோயில் திருவிழாவில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஏராளமான மக்கள் வந்துட்டு வெளியூர்ல இருந்து வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி Athipatti கோயிலில் இருக்கிற ராட்டினம் ஏறுற இடத்துல நல்லா வந்துட்டு சுற்றி பார்த்தோங்க. ராட்டினம் ஏறுற இடத்துலமே வந்துட்டு இவ்வளோ கூட்டங்க. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறப்ப டைம் பா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தே முக்கால் சம்திங் இருக்குங்க. இன்னும் நேரம் ஆக ஆக இன்னுமே வந்துட்டு கூட்டம் அதிகரிக்குங்க. Athipatti கோயிலில் ராட்டினம் மட்டும் இல்லாமல் உண்மையிலே இந்த காரச்சேவு, முறுக்கு வகைகள், ஸோ இதெல்லாம் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை வாங்கி சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க உண்மையிலே வந்துட்டு. அதே மாதிரி நேரம் ஆக ஆக இருபத்தோரு தீச்சட்டிலாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ஒரு போன வருஷம் Athipatti கோயில் திருவிழாவில் பார்த்தது இந்த வருஷம் பார்க்குறப்போ மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மங்கள்ற வந்து அத்திப்பட்டிக்கு உள்ளே நுழையிறப்ப மதுரை ராசாத்தி சர்க்கஸ்ன்னு சொல்லி ஒன்று வந்துட்டு போட்டிருப்பாங்க. இந்த சர்க்கஸ் உண்மையிலே வந்து நாங்கள் பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக சூப்பராக வந்துட்டு இருந்துச்சுங்க. இந்த வருஷம் Athipatti திருவிழா எல்லா பேத்துக்குமே வந்துட்டு ரொம்பவுமே சிறப்பாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் வந்துட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் வந்துட்டு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம பேஜை வந்துட்டு ஃபாலோ பண்ணிடுங்க.